இருப்பா, இதுக்கே அவசரப்பட்டா எப்படி? உங்க அண்ணன் மேட்டரை குழப்பி சீதா மேட்டர்ல மாட்ட வச்சதும் நான் தான். எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரீமா அகல்யா ஒருத்தர் ரேப் பண்ணிட்டான்னு நம்ப வச்சதும் நான் தான்.
பாவி, ஏன்டா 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 இதை முதல்ல பண்ண?
இரு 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 இரு, இவ்வளவு வேகமா இருக்கிற, நான் என்ன நினைச்சனோ அதைத்தான் பண்ற. இப்ப கையெடு. அட கையெடப்பா. ஏன் பண்ணேன்னு கேக்குறியே, உனக்கு தெரியாதா? காலில் விழுந்து கெஞ்சினு மறந்துட்டியா? இவன் இருக்குமே இல்லாம என்ன ஜெயிலுக்கு அனுப்புனீங்களே, அப்ப என்ன பாடுபட்டிருப்பேன். நான் ஜெயிலுக்கு போனதை பார்த்து என் குடும்பமே தற்கொலை பண்ணிக்கிச்சே, அப்ப எப்படி துடிச்சிருப்பேன் நான்? அதுக்கு பரிகாரம் பண்ண வேணாமா? அதான் நீ கேள்விப்பட்டதில்ல, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு.
பண்றதையும் பண்ணிட்டு என்னடா பழமொழி வேண்டி கிடக்குது உன்ன?
உன் கோபம் எனக்கு புரியுது, ஆனா உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க அண்ணன் மனசுல அகல்யா மேல சந்தேகத்தை ஆணி வேற விதைச்சிட்டேன். அத சரி பண்ணணும்னா நான் வந்து சொன்னா தான் முடியும்.
ஏய், நீ திருந்தணுங்கிற நல்ல எண்ணத்துல தாண்டா உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தோம். ஆனா நீ முன்ன விட 2 மடங்கு கெட்டு போய் வந்திருக்கே.
Correct correct. ஆனா நான் கெட்டு போனது காரணம் யாரு? நீ அந்த அகல்யா வந்தானே?
மடத்தனமா பேசாதடா.
மடத்தனமா நான் பண்ண ஒரே ஒரு காரியம் அகல்யா உயிருக்கு உயிரா நேசிச்சதுதான். அதுக்கப்புறம் ரொம்ப யோசிச்சு அழகா காய நகர்த்தினேன்.
இங்க பாரு கௌதம், ஓகே, நடந்ததெல்லாம் இதோட மறந்துடுவோம்.
அப்பா
என்ன ஆத்திரத்துல நீ பண்ண ஒரு காரியத்தினால அகல்யாவோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு உனக்கு தெரியாதுடா. இங்க பாரு, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், நீ வந்து கதிர்கிட்ட உண்மையை சொன்னாதான் அவன் நம்புவான். தயவு செஞ்சு வந்து சொல்லு பிளீஸ்.
கரெக்ட் சிவா, கரெக்ட். அப்படி செஞ்சுட்டா அகல்யாவுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும்ல. வா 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 போலாம், வா வா. அட வாப்பா, சரியாயிடும்ல. கதிர்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடலாம்ல. வா போலாம் வா. இது வரைக்கும் உங்க அண்ணனுக்கு யாரோ ஒரு கௌதம் அகல்யாவை ரேப் பண்ணான்னு தான் தெரியும். இப்ப நான் போய் அந்த யாரோ ஒருத்தன் நான் தான்னு சொல்லி உன் ஒய்ஃபை ரேப் பண்ணதும் நான் தான் சொல்லணும், அப்படித்தானே? அப்பா,
இதுக்கு மேல உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. உன்னை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கிறேன். வாடா.
அம்மா, வர வர இந்த மனோக்கு ரொம்ப விளையாட்டாயிடுச்சுமா. சரியாவே படிக்க மாட்டேங்கிறாமா. எல்லா சப்ஜெக்ட்லயும் மார்க் ரொம்ப கம்மியா வாங்கியிருக்காமா.
பேசாம அவனை எங்கேயாவது டியூஷன்ல சேர்த்து விட்டுரு.
என்னம்மா நீங்க, காலேஜ் ப்ரொஃபசர் ஒருத்தி நான் வீட்ல இருக்கேன், வெளியே டியூஷன் அனுப்புன்றீங்க?
நீ அவன் அம்மாடி, அதனால உன்கிட்ட அவனுக்கு பயம் இருக்காது. வெளியில எங்கேயாவது டீச்சர் கிட்ட டியூஷன் வச்சேன்னு வச்சுக்கோ, பயந்துகிட்டு நல்லா படிப்பான்.
Sir, hello sir. Sir, Kalyani இருக்காங்களா?
நீங்க யாரு?
என் பேர் வைஷாலி.
ஏய் அயோக்கிய ராஸ்கல், உன்னை தானே தேடிட்டு இருந்தேன்.
மாப்ள, மாப்ள, ஐயோ மாப்ள, சொன்னா கேளுங்க மாப்ள.
ஏய் ஏய், உன்னை உயிரோட விடக்கூடாதுடா.
என்னங்க
சார்
என்னங்க நீங்க,
சார், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க அடிக்கிறீங்க?
பண்றதையும் பண்ணிட்டு அந்த பொண்ணை கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டு எங்கடா போய் தொலைஞ்ச?
கையை எடுங்க சார். ஏமாத்திட்டு ஊரை விட்டு போனோம்னா நான் ஏங்க திரும்ப இந்த வீட்டுக்கு வரேன்? என்னை பத்தின எல்லா டீட்டெயிலும் கல்யாணி கிட்ட சொல்லிட்டு தான் போனேன்
என்னடா பெரிய டீடைல்ஸ் கொடுத்த? பொய்யான அட்ரஸ் கொடுத்துட்டு இங்க வந்து கதை விடுறியா?
சார். அது எங்க பழைய வீட்டு அட்ரஸ் சார். அது மட்டும் இல்லாம அந்த வீட்டை எங்க ஃபேமிலியில உள்ளவங்க எல்லாம் காலி பண்ணிட்டு போய் 3 வருஷம் ஆகுது.
பின்ன எதுக்கா அந்த அட்ரஸ் கொடுத்து தொலைச்ச?
நான் எங்க கொடுத்தேன்? என் ஃப்ரெண்டு சரவணன் கிட்ட கல்யாணி தான் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவன் சொல்லி தான் நானே இங்க வந்தேன்.
இவ்வளவு அக்கறையா பேசுறவன் ஊருக்கு போன உடனே கல்யாணிக்கு ஒரு போன் பண்ணி சொல்ல வேண்டியதுதானடா?
சொல்லியிருக்கலாம் சார், ஆனா என்னால முடியல. என் கெட்ட நேரம் எங்க ஊருக்கு போற வழியில என் ஃப்ரெண்டை பார்க்கலாமன்றதுக்காக விருதுநகர்ல இறங்கினேன். அங்க ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு கீழே விழுந்துட்டேன். என் பின்மண்டையில 18 தையல் சார். உயிர் பொழைச்சு வந்ததே பெரிய விஷயம் ஆயிடுச்சு. எனக்கு நினைவு திரும்பவே ஒரு மாசம் ஆயிடுச்சு. ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுக்கிட்டு எங்க சொந்த ஊருக்கு கூட போகாம கல்யாணியை பார்க்கணுன்றதுக்காக நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அங்கதான் நீங்க எல்லாரும் இங்க இருக்கிறதா சொன்னாங்க. நான் தான் சார் இங்க வந்தேன். நான் என் கல்யாணியை பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிடுறீங்களா ப்ளீஸ்?
எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணணுங்கிறது இந்த பொண்ணுங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது.
என்ன சார் ஆச்சு? கல்யாணிக்கு என்னாச்சு?
நீங்க கல்யாணியை ஏமாத்திட்டீங்கன்னு நினைச்சிட்டு அவ லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டே போயிட்டாப்பா.
இல்லை சார், என் மேல நம்பிக்கை இல்லாமலாம் கல்யாணி இங்கிருந்து போயிருக்க மாட்டாங்க. வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கும், அதான் போயிட்டாங்க. சொல்லுங்க சார், என்னாச்சு? என் கல்யாணிக்கு என்ன சார் ஆச்சு? என்னாச்சுன்னு சொல்லுங்க சார். சார் உங்களை தான் சார் கேட்குறேன், சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க சார், என்ன சார் ஆச்சு கல்யாணிக்கு?
சொல்றேன்.
கல்யாணி, என்னாச்சு? கல்யாணி, முதல்ல அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க. அடிங்க.
உங்க யாருக்கும் இனிமேலும் எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காம தூரமா எங்கேயாவது போயிட முடிவு பண்ணிட்டேன்.
என்னாலதான் உங்க குடும்பத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி போச்சு. என்னை மன்னிச்சிருங்க சார். இதை தவிர எனக்கு வேற எதுவும் சொல்ல தெரியல. கல்யாணியை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாங்க சார். என் கல்யாணிக்கு எதுவும் ஆயிருக்காது சார். நிச்சயம் நான் உங்களை தேடி கண்டுபிடிச்சிருவேன். நான் வரேன் சார். சார், ஒருவேளை திரும்பவும் உங்களை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் என்னோட அட்ரஸும் ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு போகிறேன். கொஞ்சம் நான் காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் சார்.
காயத்ரி, இப்பவாவது நாங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்புறியா?
என்ன மன்னிச்சிருங்க.
டேய் நில்றா. டேய் டேய் நில்றா. டேய் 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 நில்றா.
கதிர் சார், கதிர் சார்,
டேய் டேய் நில்றா. டேய் மரியாதை வெளில போயிடு. டேய் டேய் சொன்னா கேளு கௌதம்.
கதிர் சார், கதிர் சார்,
டேய் ஏய் டேய் டேய் உன்ன டேய் மாட்டேன் கொன்னுடுவேன்டா உன்னை.
கதிர் சார், கதிர் சார், கதிர் சார், கதிர் சார் காப்பாத்துங்க. கதிர் சார், கதிர் சார்,
டேய் போடா வெளில, போடா. டேய் டேய்
சார், சார் காப்பாத்துங்க
ஏய் ஏய் சிவா,
கௌதம், டேய் வேணாம்டா கௌதம்.
சார், சார் காப்பாத்துங்க சார், சார், சார் காப்பாத்துங்க சார், சார், சார் உண்மையை சொல்ல விட மாட்டேங்கிறேன் சார், சார், சார் காப்பாத்துங்க.
டேய் டேய் கௌதம் சொன்னா கேளு கௌதம்.
இவன் எப்படி?
டேய் போடா போடா வெளில, வெளியில போடா.
கதிர் சார், ஏய் விடுறா. கதிர் சார், சார், சார் சீக்கிரம் வாங்க சார், சார் காப்பாத்துங்க. ஏய் கதிர் சார், சார் வாங்க sir, sir
Gautham Gautham வேண்டாம் கௌதம்.
ஏய் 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 சிவா, சிவா விடுறா அவனை.
sir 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 கொலை பண்ணுவார் சார், காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார்.
டேய் பொய் சொன்ன உண்மையிலே உன்னை கொலை பண்ணி போட்டுருவேன்டா.
பாருங்க சார், உங்க முன்னாடி எப்படி மிரட்டுறான்னு பாருங்க சார்.
அண்ணா உனக்கு தெரியாது நான் நடிக்கிறேன் அவன்.
சார், சார் நான் தான் சார் கௌதம்.
ஏய், மரியாதை வீட்டை விட்டு வெளிய போ.
ஏய் கௌதம், எது கௌதம்?
ஏய்
அண்ணா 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 அவன் பொய் சொல்றான்.
ஏய், நீங்க இருந்து வெளிய போல, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
அவனை நம்பாத, அவனை நம்பாத.
சார் ரெண்டு பேரும் உண்மையை சொல்ல விடாம தடுக்கிறாங்க சார்.
ஏய் ஏய் ஏய், நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. நீ சொல்லு.
சார்
அண்ணா அண்ணா அவன் நாடகம் ஆடுறான், அவனை நம்பாதண்ணா.
இல்ல சார்,
ஏய், யாரும் நம்பணும் நம்ப கூடாது எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் அமைதியா இரு. சொல்லு.
சிவா, என்ன சிவா பாத்துட்டு பேசாம இருக்க? அவனை வெளிய அனுப்பு.
டேய்
ஏய் ஏய், வாய் மூடு, வாய் மூடு. சொல்லு சொல்லு.
ஏய் துரோகி, ஏடா கூடமா ஏதாவது சொன்ன சத்தியமா சொல்றேன்டா, சாவடிச்சிருவேன்டா உன்னை.
சார் பாருங்க சார், சொல்ல விடாம தடுக்கிறேன் பாருங்க சார்.
ஏய் ஏய் சும்மா இரு.
எப்படி எப்படி நடிக்கிறான் பாரு இவன்.
ஏய் ஏய், அவன் ஏதோ சொல்ல வரா, வேணா ரெண்டு பேரும் தடுக்கிறீங்க.
சார் சார்
வாய் மூடுங்க.
நாங்க ஏன் தடுக்கிறோம்? அவன் ஒரு பொறுக்கி வீட்டுக்கு வந்து கலாட்டா பண்றான். சொல்றது கேளுங்க, அவனை வெளிய அனுப்புங்க.
நம்ம குடும்பத்துல குழப்பம் உண்டு பண்ணுன்னு பாத்துட்டு இருக்கிறான் அவன்.
ஆமா, இப்ப மட்டும் பெருசா வாழுது.
சார் இல்ல சார்,
வாய மூடுறா. சொல்டா.
சார் நான் தான் சார் உங்க ஒய்ஃபோட காலேஜில் படிச்சேன். அப்போ
ஏன் தயங்குற? உண்மையை சொல்லு.
அண்ணா
நான் அகல்யாவை காதலிச்சேன், உயிருக்கு உயிரா காதலிச்சேன், வெறித்தனமா காதலிச்சேன். ஆனா அவங்க என்ன காதலிக்கல. அவங்க என் காதலை ஏத்துக்காம என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன் சார்? என்னால் அவங்கள மறக்க முடியல. என் காதலை ஏத்துக்க சொல்லி அவங்கள்ட்ட நான் எவ்வளவு கெஞ்சி பார்த்தேன். ஆனா அவங்க கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. அதனால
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 சொல்லு.
டேய் வேணாம்டா, டேய் போய் சொல்லாதடா.
அதனால
டேய் சொல்லிட்டே இருக்க என்னடா?
ஏய் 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 சிவா, தேவையில்லாம என்னோட குடும்ப விஷயத்துல அதிகமா தலையிடாத.
அண்ணா அண்ணா
வேணாம், அமைதியா சொல்லு சொல்லு.
ஒரு நாள் அகல்யாவை லைப்ரரியில் வச்சு ரேப் பண்ணிட்டேன் சார்.
எப்படி வாய் கூசாம போய் சொல்றான் பாரு இவன்.
அண்ணா அண்ணா, அவன் சொல்றது எந்த விதமான உண்மை இல்லைன்னா தயவு செஞ்சு அவனை நம்பாதனா. அவனை பிடிச்ச முதல்ல வெளில தள்ளிட்டு. அண்ணா,
நீ சொல்றத மட்டும் எப்ப உண்மை நம்ப முடியும்? சம்பந்தப்பட்டவனே நேர்ல வந்து சொல்றான், சம்பந்தம் இல்லாத நீ எப்படி உண்மை இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஐயோ, எனக்கு தானே உண்மை தெரியும்.
இங்க ஒருத்தர் நிக்கிறாளே ஊம மாறி, ஏன் இவன் சொன்னதெல்லாம் உண்மையா இருக்க போய் தானே?
அண்ணா இல்லண்ணா.
இல்லைங்க, அவனை நம்பாதீங்க, அவன் பொய் சொல்றான். தயவு செஞ்சு அவன் சொல்றத நம்பாதீங்க. என் மேல அபாண்டமா அவன் பழி போடுறான்.
ஆமாண்ணா.
ஆமாண்டி, பழி போடுறவன் வீடு தேடி வந்தா பழி போடுவானா?
ஐயோ,
இனி உன் பேச்ச நம்ப சொல்றேன் என்ன?
ஐயோ, நான் உங்களை எப்படி நம்ப வைக்கிறது தெரியலையே. அத்தை அத்தை, அவன் சொல்றத நம்பாதீங்க. சத்தியமா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. என்ன நம்புங்க, அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அவன் நம்ப சொல்லுங்க அத்தை. அத்தை சொல்லுங்க அத்தை. அத்தை, டேய், நீ திருந்தறதுக்காக தானே ஜெயிலுக்கு அனுப்பணும். அங்க இருந்து வெளியே வரும்போது திருந்து வேணும் தானே நாங்க எல்லாம் எதிர்பார்த்தோம். இப்ப மேல மேல பாவம் பண்றேன் ஏன்டா?
என்னடி உண்மையை சொன்னா அதுக்கு பேர் பாவமா?
ஐயோ இல்லைங்க, இவன் பழி தீர்க்கிறதுக்காக வேணுட்டே பண்றான்.
நீ என்ன சொன்னாலும் அதை நம்ப நான் தயாரா இல்ல.
என்னங்க சிவா, சிவா, யாருமே என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க சிவா.
என்ன என்ன பண்ண சொல்ற அகல்யா? நான் எவ்வளவு சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறானே.
ஐயோ, நான் எப்படி நம்ப வைப்பேன்? என்னங்க என்னங்க, நான் இவ்வளவு சொல்றேன், நம்புங்க. நான் சத்தியமா நிரபராதிங்க, நான் எந்த தப்பும் பண்ணல. எந்த சாமி முன்னாடி நான் சத்தியம் பண்றேங்க. நம்ம குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், நான் நிரபராதிங்க, நான் கலங்கம் இல்லாதவன்.
போடி.
அண்ணா, என்ன காரியம் பண்றேன்னா? ஒரு கர்ப்பிணி பண்ண இப்படி அணி.
வாய் போடுறா. நீயே ஒரு கேவலமான பிரவி, உன் வயித்துல வளர்ற அசிங்கத்து மேல சத்தியம் பண்ணி சொன்னா நான் நம்பிடுவேனா?
அகல்யா,
நான் நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு இதுதான் எனக்கு கடைசி வழி. நான் நிரபராதி,
அகல்யா, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க?
நான் நிரபராதி, நான் நிரபராதி. ஐயோ,
அகல்யா, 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 என்ன காரியம் பண்ற? அகல்யா வேண்டாம்.
என்ன மன்னிச்சிரு சிவா, எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல.
அகல்யா, அகல்யா, அம்மா, அகல்யா.
Ahalya வேணாம், சொன்னா கேளு அகல்யா, வேணாம் அகல்யா, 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 ஐயோ அகல்யா, ஐயோ ஐயோ, என்ன காரியம் பண்ற அகல்யா? ஐயோ என்ன விடுங்க, என்ன விடுங்க.